இறைவனால் நேசிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினால் இறை நேசர்கள். நம்ம அவனை நேசிக்கிறோம், அவன் நம்மை நேசிக்கணுமா இல்லையா? அந்த வாழ்க்கை கிடைத்ததா? வலிமார்களினுடைய அந்தஸ்து மகத்தானது. அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வின் நேசர்கள். லா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். ரெண்டு சிபத்தை அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு பயம் இருக்காதுங்கிறான். வாழ்க்கையில பயம் இல்லை வைங்க, நம்ம நிம்மதியா வாழலாம். என்ன நடக்கும் அடுத்த நிமிஷம்? பயம் வந்துச்சு நம்ம சந்தோஷம் போயிடும். நமக்கு நோய் வந்துருமா, பயம் வந்துச்சு நிம்மதி போயிடும். கவலைப்பட்டோமா வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழ முடியாது. இங்கே அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்றான். அவங்களுக்கு பயம் இல்லை, கவலையும் இல்லை. இன்னைக்கு மனிதர்களில் பெரும்பாலான மக்கள் பணம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, வசதிகள் இருக்குது, மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்கிறது. ஆனா ஏதோ ஒரு பயம் மனசுல, ஏதோ ஒரு கவலை. பணம் இல்லை, பதவிகள் இல்லை, அந்தஸ்து இல்லை, படுக்க வீடு இல்லை, ஆனா மனசுல பயம் இல்லை, கவலை இல்லை. அவங்க என் நேசர்கள்ங்கிறான் அல்லாஹ். அல்லாவின் நேசம் கிடைக்குமா? கவலை போயிடும், பயம் போயிடும். அதான் நமக்கு பாடம். வலிமார்கள்ங்கிறது யாரோ சில பேருக்குன்னு சொல்லிட்டு போயிடாதீர்கள். அந்த வாழ்க்கைக்கு நாம் வந்தால் நம்ம பயம் இல்லாமல் வாழ்கிறோம், கவலை இல்லாத வாழ்க்கை. மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி நானூத்தி எழுபதிலே அப்துல் காதிர் ஜீலானி இந்த மண்ணின் பேரரசராக அன்னை உம்முல் ஹைரின் வயிற்றில் பிறக்கிறார்கள். அவங்க தாயார் உம்முல் ஹைர் ரொம்ப சோபனம் உள்ள தாயார். நிறைய வலிமார்கள், சாலிஹீங்கள், இமாம்கள் மிகச்சிறந்த ஒரு பெண்ணாலேயே உருவாக்கப்பட்டாங்க. ஒரு நல்ல தாய் தான் நல்ல பள்ளிக்கூடம். ஒரு பிள்ளையின் எதிர்காலத்தை ஒரு தாயை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான். நம்ம வீட்டு பெண்களுக்கு படித்து தர வேண்டும். அவர்களின் சீரிய வாழ்க்கை நாளைய தலைமுறைகளை உருவாக்கும். அப்துல் காதிருல் ஜீலானியை வார்த்தெடுத்த அந்த பெண்மணி உம்முல் ஹைர் ஒழுக்கம் தருகிறார்கள். உண்மை பேச வேண்டும் என்று படித்துக் கொடுக்கிறார்கள். திருக்குரானோடு தொடர்பை தருகிறார்கள். உன் பார்வை விரியட்டும் என்கிறார்கள். சுருக்கமான பார்வை இல்லை, விரிந்த பார்வை. நம்மை தாண்டி, கடல் தாண்டி ஆகாயத்தில் நீ பறக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் இதயங்களுக்கு உன் சொற்கள் சிகிச்சை அளிக்கணும்னு கத்துக் கொடுத்தாங்க அம்மா. கௌசுல்லாலம் பேசுனா பல பேருக்கு ஹிதாயத்து கிடைச்சிரும்.
அவங்களுடைய பேச்சில பல பேருக்கு ஹிதாயத். சின்ன வயசுல குர்ஆனை முடிக்கிறாங்க. பதினெட்டு வயதில் பக்தாதின் மிகச்சிறந்த மார்க்க ஞானியாக உள்ள வர்றாங்க. அவங்க முன்னால மண்டியிட்டவர்கள் எல்லாம் உலகத்தை இன்றைக்கு திரும்பி பார்க்க வைத்த மாமனிதர்கள். ஆசை இல்லாதவர்கள், எண்ணங்களை வளர்க்கிறது இல்லை. நமக்கு சொன்னாங்க, கௌசுல்லாதத்தினுடைய அறிவுரையை நீங்கள் எடுத்து பார்த்தால் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். அவ்வளவு சிந்தனைக்குரிய செய்திகள். லை துன்யா ஃபீ யதிக் வலா தலா ஃபீ கல்பிக். உலகத்தை உன் கையில் வைத்து பார். துன்யா வேணும், அது கையில் இருக்கட்டும், உன் கல்பிலே வைத்து விடாதே. கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் வேண்டும். அப்துல் காதிர் ஜீலானி சொல்றாங்க, கப்பல் ஓடணும்னா தண்ணி வேணும். தண்ணி இல்லைன்னா கப்பல் ஓடாது. உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓடுவதற்கு தண்ணி தேவை. துன்யா, தண்ணி என்றால் துன்யா, உலகம். கப்பல் என்றால் வாழ்க்கை. உன் வாழ்க்கை ஓடுவதற்கு தண்ணீர் எனும் துன்யா தேவை. ஆனால் தண்ணீர் கப்பலுக்குள்ளே வராமல் பாதுகாத்துக்கொள் என்றார்கள். தண்ணி எங்க வந்துடக்கூடாது? கப்பல் உள்ள வந்தால் கப்பல் தாழ்ந்து விடும். உலகம் தேவை நீ வாழ்வதற்கு, உலகம் உனக்குள்ளே வந்துவிடக்கூடாது. ஒரு சூஃபி ஞானி கடல் பயணத்தை முடித்து வருகிறார். வந்தபோது நீங்கள் கடல் பயணத்திலே பெற்ற பாடம் என்ன என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் கடலிலே இருந்து பெற்ற பாடம், மீனை பார்த்தேன், மீனை பார்த்தேன், பாடம் படித்தேன். என்ன பாடம் படிச்சீங்க? கடலுக்குள்ளே வாழ்கிறது, உப்பு நீரில் வளருகிறது. கடலை விட்டு வெளியில தூக்கி போட்டாச்சுன்னா அந்த மீன் ரொம்ப நாள் வாழாது, அது உள்ளதான் வாழும். ஆனா அந்த மீனை வாங்கி வீட்டுல கொண்டு சமைப்பதற்கு போன போது உப்பு இல்லாம சமைச்சால் அந்த மீன் பிரயோஜனம் இல்லை. உப்பு போட்டு தான் சமைக்க வேண்டியிருக்குது. கடல் தண்ணீரிலே வாழ்ந்தது, கடல் தண்ணீரிலே நீச்சல் அடித்தது, கடல் தண்ணீரிலேயே வாழ்க்கையை கழித்திருக்கிறது. ஆனா அதை எடுத்து கொண்டு வந்து அறுத்தால் சமைக்கிற போது உப்பு போட வேண்டியது வந்துச்சு. ஒன்றை அல்லாஹ் விளக்கினான், அது கடலுக்குள் வாழ்ந்தது, கடல் நீரை தனக்குள்ளே கொண்டு போகவில்லை. அந்த தண்ணியை தான் குடிக்கும், ஆனா உடம்புல உப்பு ஏறல. நான் பாடம் படித்தேன், உலகம் வாழ்வதற்கு. உலகத்தை விட்டு நம்ம எங்கேயும் போயெல்லாம் வாழ முடியாது. உலகத்துல வாழணும், உலகம் நமக்குள்ளே வரக்கூடாது.
எப்படி கடல் நீரின் உப்புத்தன்மையை அந்த மீன் உள்வாங்கவில்லையோ, அதே போல் இந்த உலகம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. நமக்குள்ள வந்துட்டா நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான். அந்த கௌசநாயகன் சொன்னாங்க, இந்த உலகம் ஓடுவதற்கு, கப்பல் ஓடுவதற்கு தண்ணீர் தேவை. அந்த தண்ணீர் கப்பலுக்குள்ளே வந்துவிட வேண்டாம் என்கிறார்கள். உதாரணத்தை இப்படி சொல்வார்கள், உன் வாழ்க்கை எனும் கப்பல் ஓட வேண்டுமா? துன்யா வேணும், உலகம் வேணும். உலகம் உனக்குள்ள வராம பாதுகாத்துக்கோ. உலகத்துல வாழலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், ஆனா உலகத்துல முங்கிரக்கூடாது. ஆத்மார்த்த ஞானிகளும் சூஃபிகளும் வலிமார்களும் இந்த உலகத்தில் பெற்ற வாழ்க்கை அது, கொடுத்த பாடம் அது. இன்றைக்கு மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை போற்றுகிற நாம், மதிக்கிற நாம், பாராட்டுகிற நாம் அந்த வாழ்க்கைக்கு சொந்தமாக வேண்டும் என்றும் நம்மை அக்கறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கை தான் மகத்தானது. வலிமார்கள் சுமந்த வாழ்க்கை. பாடம் அழகாக படிச்சு கொடுக்கிறாங்க. தனக்கு முன்னால மண்டியிட்டவர்களை அல்லாவின் நினைவில் கொண்டு உட்கார வைக்கிறாங்க. பல நிமிடம் துடித்துக் கொண்டிருக்கிற இதயம், அப்படி இப்படியுமா சிட்டுக்குருவி மாதிரி அலம்பிக் கொண்டே இருக்கிற இதயத்துல அல்லாஹ் கொண்டு உட்கார வச்சாங்க. ரப்ப உட்கார வச்சுட்டாங்க. எப்படி பெருமானார் கேட்டார்களோ, சப்பித்த கல்வி, என் இதயம் உன் வழிபாட்டில் ஆக்கு என்று அந்த வாழ்க்கையை தன் முரீதுகளுக்கு, சமூகத்திற்கு தருகிறார்கள். எனவே ஒவ்வொரு காலத்திலும் மனிதர்களை பண்படுத்துவதற்கென்று அல்லாஹ் சில பேர்களை தேர்ந்தெடுக்கிறான். நபிமார்களை, ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்ததை போல் வலிமார்களையும் அவன் தேர்ந்தெடுக்கிறான். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் மெய்நிலை கண்ட ஞானி மஹபூபு சுபஹானி மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட அந்த மகான்களை நினைத்து பார்க்கிற சந்தர்ப்பங்களிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அழகுபடுத்த வேண்டும். உலகத்தில் நாம் பதமாகவே இருக்க வேண்டும். துன்யாவின் மோகத்தை இதயத்தில் கொண்டு வந்தால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கு அது ஒன்றே தடையாக நிற்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் சீரிய வாழ்க்கையை சூஃபிகளும் ஞானிகளும் எந்த பாதையில் தங்களை வழிநடத்த நினைத்தார்களோ அந்த வாழ்க்கையை நாம் அடைவதற்கும் பெறுவதற்கும் வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.